உதகையில் உள்ள தொட்டபெட்டா மலை சிகரத்துக்கு செல்லும் சாலையில் வனத்துறை சார்பில் போக்குவரத்து நெரிசலை தவிர்க்க ஃபாஸ்டேக் சோதனை சாவடியை மாற்றி அமைக்கும் பணி ஏழு நாட்களுக்கு நடைபெற்று வரும் நிலையில் சுற்றுலா பயணிகளுக்கு தொட்டபெட்டா சிகரம் செல்ல தடை. இயற்கை எழில் கொஞ்சும் நீலகிரி மாவட்டத்தில் ஆண்டுதோறும் ஏப்ரல் மே மாதங்களில் கோடை சீசன் நிலவி வருகிறது. கோடை சீசனுக்கு வரும் சுற்றுலா பயணிகள் அதிகம் விரும்பும் புகழ்பெற்ற சுற்றுலா தலங்களில் ஒன்றான உதகையிலிருந்து பத்து கிலோமீட்டர் தூரமுள்ள தொட்டபெட்டா சிகரம் இந்த பகுதிக்கு நாள்தோறும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். இவ்வாறு வரும் சுற்றுலா பயணிகள் வனத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள தமிழகத்தில் மிக உயரமான மலை சிகரமான தொட்டபெட்டா சிகரத்துக்கு வருகை புரிந்து நான்கு திசைகளில் உள்ள இயற்கை காட்சிகளையும் மலை முகடுகளையும் சமவெளி பிரதேசங்களையும் தொலைநோக்கி மூலம் பார்வையிட்டும் குடும்பத்துடன் செல்ஃபி எடுத்தும் மகிழ்ந்து செல்லுகின்றனர். இந்த நிலையில் தொட்டபெட்டா மலை சிகரத்துக்கு செல்ல சுற்றுலா பயணிகளுக்கு ஃபாஸ்டேக் முறை அமலில் இருந்தது. இது தொட்டபெட்டா சிகரத்துக்கு செல்லும் நுழைவாயிலில் அமைந்துள்ளது. இதனால் வாகனங்கள் ஃபாஸ்டேக் மூலம் உள்ளே செல்ல நேரமாவதால் வாகனங்கள் வரிசையில் நிற்பதோடு போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டு வருகிறது. இதனை தடுக்கும் வகையில் தொட்டபெட்டா மலை சிகரத்துக்கு செல்லும் சாலையில் ஃபாஸ்டேக் மின்னணு தொழில்நுட்பம் நடைமுறையில் உள்ளது. இந்த சோதனை சாவடியை மாற்றியமைக்கும் பணி நடைபெறுவதால் இருபத்தி இரண்டாம் தேதி வரை ஏழு நாட்களுக்கு தொட்டபெட்டா மலை சிகரத்துக்கு செல்ல சுற்றுலா பயணிகளுக்கு வனத்துறை தடை விதித்துள்ளது. இந்த நிலையில் ஃபாஸ்டேக் மாற்றி அமைக்கும் பணியினை மாவட்ட வன அலுவலர் கௌதம், வனச்சரகர் சசிகுமார் மற்றும் வனத்துறையினர் நேரில் ஆய்வு மேற்கொண்டு விரைவில் பணிகளை முடிக்க வேண்டும் என அறிவுறுத்தினார். தற்போது வரும் சுற்றுலா பயணிகள் தொட்டபெட்டா சிகரத்துக்கு செல்ல முடியாமல் ஏமாற்றத்துடன் திரும்பி செல்லுகின்றனர்.